வணக்கம், Anitha village life. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கோழிக்கறி சுவையில் முட்டை வறுவல் எப்படின்னு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கொஞ்சம் அதிகமாகவே வெங்காயத்தை சேர்த்திக்கணும். அதில் தேவையான அளவுக்கு மிளகாய் போட்டுக்கலாம். கூடவே கருவேப்பிலையும் சேர்த்திக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்கி கொடுக்கணும். வெங்காயம் வதங்கி வர அளவுக்கு உப்பு சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி செஞ்சால் முட்டை வறுவல் ரொம்ப ருசியாகவும் இருக்கும். வெங்காயம் நல்லா கண்ணாடி பதத்துக்கு நல்லா வெந்து வரணும். வெங்காயம் எந்த அளவுக்கு வேவுதோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டு அதிகமாக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சம் போட்டுக்கலாம். அதுவும் வெங்காயத்து கூடவே நல்லா வெந்து வரட்டும். இஞ்சி பூண்டு பச்சை வாசனை போக மட்டும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இப்போ கரம் மசாலா ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கலாம். அது கூடவே சிக்கன் மசாலாவும் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ மசாலாலாம் வெந்து வரட்டும். இப்போ இது கூட மிளகாய்த்தூள், தனி மிளகாய்த்தூள் போட்டுக்கலாம். இப்போ நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்தளவுக்கு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி தனியாக ஒரு குண்டாவில் உடச்சி ஊற்றி பார்த்தா தான் நல்ல முட்டை கெட்ட முட்டை தெரியும். அது தனித்தனியாக இப்படி உடச்சி உடச்சி ஊற்றிக்கலாம். எல்லாம் ஒரே குண்டாவில் ஊற்றினோம்னா கெட்டு போன முட்டை இருந்தால் எல்லா முட்டையும் வேஸ்ட் ஆயிரும். இப்போ இதில் எல்லா முட்டையும் ஊற்றியாச்சு. இப்போ எல்லாம் வெந்து வரட்டும். ஒரு முக்கால் பதம் வெந்த பின்னாடி இது கூட மிளகுத்தூள் சேர்த்திக்கலாம். முட்டைக்கு பெப்பர் தான் டேஸ்ட்டு கொடுக்கும்.
இப்போ முட்டை பெப்பரெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கி கொடுக்கலாம். நல்லா வெந்து வரணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். நல்லா வெந்த பின்னாடி இது கூட கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். இப்போ சூப்பரான கோழிக்கறி டேஸ்ட்டில் முட்டை வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.